ஆதவ் அர்ஜுன் கூட சொல்றாரு, வன்முறையை தூண்டுறாருல, வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா, மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டு பாரு அப்படின்னு என்ன தொட்டு பாரு அப்படின்னு சொன்னா யாரும் வந்து நாலு பேர் வந்து அடிச்ச பேரு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? என்ன என்ன தொட்டு பார்க்க நல்லா தானே போயிட்டு இருக்கேன். ஒரு போதையில் இருந்தவன் தான் அப்படி செய்ய முடியும், தன்னிலை மறந்தவன் தான் அதை செய்ய முடியும். ஒழிய ஒரு காவலர் குடியிருப்பு உள்ள போகும்போது காவலர் குடியிருப்பு தான் போறோம்னு சொல்ற அந்த அச்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் போதையில் இருந்தானா இல்லாட்டி ஏதாச்சும் there was influence of drugs அப்படின்றது எனக்கு புரியும். அதனால இது வந்து நீ பாத்தீங்கன்னா ஏற்கனவே இது பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து எல்லாம் உறுதுணையா இருந்ததாங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் ஒழிச்சிருக்காங்க. இதுதான் எல்லாரும் இதுவும் போட்டிருக்காங்க. ஸோ மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லும் போது we have to take severe action. ஏன்னா எது எதை பாதிக்குது, இளைய தலைமுறை சாதாரண இடத்துல எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்றாங்க. போதை வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால ஆதவ் அர்ஜுன் கூட சொல்றாரு, வன்முறையை தூண்டுறாருல, இதான் உங்க நல்ல செய்தி. வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டு பாரு அப்படின்னு என்ன தொட்டு பாரு அப்படின்னு சொன்னா யாரும் வந்து நாலு பேர் வந்து அடிச்ச பேரு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? You are trying to say இவங்களாம் சொல்லுவாங்க தலைவனை தொட்டு பாரு இவங்க சொன்னா முதல்ல இவங்க திட்டுவாங்க. முதல்ல என்ன என்ன தொட்டு பார்க்க நல்லா தானே போயிட்டு இருக்கேன், என்ன போய் தொட்டு பாரு எவ்வளோ சேர்ந்து அடிப்பான், அப்புறம் திருப்பி அடிக்கணுமா? அது வன்முறை தூண்டும் செயல். These should be condemned. This is not politics. Talk about your policies. என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு புதிதாக என்ன சொல்ல போறீங்க, இதை பேசுறது தான் அரசியல். நிறைய பேர் வரணும், அரசியலுக்கு வரணும். நான் வரதான் சொல்றேன் எல்லாரும். Talk sense and sensibility. Don't lead the people astray. சொல்ற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாவே எடுத்துக்கிறேன். Just a new party, new new party which started is not proved. Prove பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்றது. அவரை பத்தி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்றேன், let them all prove themselves, then talk about that. நீங்க என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில முதல்ல இருந்து இருந்துட்டு இருக்கேன். கேட்டு பாருங்க, ரசிக மன்ற ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், இந்த ரசிக மன்ற காலத்துல எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணிருக்கோம், எங்க வேணா போய் பாருங்க. You can also verify which is not there because social media was not strong at that point of time. அப்ப நான் வந்து இப்ப எல்லாம் நான் இதான் செஞ்சிருக்கேன் இதான் செஞ்சிருக்கேன்னு சொல்லல. நான் வந்தது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது பல காரணம். பொது வாழ்க்கைக்கு வர்றது என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் அரசியல் இருந்து K T K Thangamani C P I tall tallest leader C P I K T K Thangamani பெரியப்பா. இப்ப ஆதித்தனார் என் பெரியப்பா, திராவிட முன்னேற்ற கழக அமைச்சராக இருந்திருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் ஊறி அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு இயக்கத்தில் இணைத்துக் கொண்டு செயல்பட்டவன் நான். அதனால என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதா சொல்ல போறோம், what is the requirement of the people கணிக்கணும். அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டு பாரு, என்ன பண்றோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவோம், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறது அரசியலா? We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும், what are we going to tell the new generation that is there? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியா இருக்கும் போது we have to make our country proud, we have to make our country grow economically. நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணும்னு சிந்திக்கணும். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்க சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, யாரால தொட முடியுமா வைக்க முடியுமா என்ன தூண்டுறீங்க, முடியாது அடிக்க போறாங்க எல்லாரையும். அப்படி பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody. நீங்க பேசுறது பவள விழாவை பத்தி வந்து தாவகா தலைவர் கிண்டல் பண்றாரு. அவங்க பாரம்பரியமா நடத்திருக்காங்க, அதையே கிண்டல் பண்றீங்க. அதனால மக்களுக்கு என்ன, நாளைக்கு வந்து நான் வந்து எழுபதாயிரத்து கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா எழுபது வயசு கொண்டாடுறது அதே தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியாது. ஜஸ்ட் because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும்.
நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பத்தி நீங்க கேள்வி கேட்டுறீங்க. நம்ம அந்த கேள்வி கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் பிரஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்ல. Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவா பேசிட்டு இருக்காருல்ல, கையை வச்சு பாருன்றாரு. அப்புறம் இது
நீங்களும் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளராகவே இருந்திருக்கீங்க.
நான் பத்திரிகையாளர் தான் இப்பயும்
இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து அவங்க தலைவரை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரிப்ளை பண்ணதானே செய்வாங்க, அது சரியாகத்தானே இருக்கும்.
ரிப்ளை பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னா பல பேர் பேசுறாங்க, அவங்க கண்டிக்கவும் செய்யறாங்கல்ல. ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவ்வளோமா பேசி அவ அவதூறு சேர்த்து பேசிட்டு இருக்காரு, ஒருத்தர் பதவி விலக்கம் செய்யறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து அப்பாற்பட்ட ஒரு it's not, அதையும் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டுன்னு சொல்லலை. Let us improve the political situation scenario. அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்ற போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு வர மாணவனுக்கு நம்ம என்ன சொல்லி தரப்போறோம்? Let us leave something behind for them to follow. என்னை பொறுத்து அதான் நான் சொல்லுவேன். எனக்கு யாருமே காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் எது நியாயமோ அது மட்டும் தான் எனக்கு பேச தெரியும். அட்டாக் பண்ணுறதுக்காக அட்டாக் பண்ணுறவன் நான் கிடையாது. I don't hit below the belt. எனக்கு வந்து நியாயமாக இருந்தால் நியாயம்னு சொல்லுவேன். அது உங்களுக்கு நியாயமாக படாட்டி I'm sorry. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என் மகன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்கிறது தப்புனா எனக்கு வந்து அப்புறம் எனக்கு வந்து உரிமையே கிடையாதா? அது எப்படி அவர் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு கிண்டலாக பண்ணுவோம்? Every father will think the son has to become somebody big. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், அது வந்து உடனே இந்த கேள்வி, இவர் இப்படி சொல்லலாமான்னு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். அது அல்ல. பீப்புளுக்கு என்ன பண்ண போகிறோம், what is that you to do for the பீப்புள்ன்றே சொல்ல மாட்டேன்றாங்க இந்த கட்சின்னு. அப்புறம் எப்படி? அப்போ we have to do something. அதான் என்னுடைய கருத்து.
தேர்தலுக்கு.
பர்சனலாக தெரியாட்டி வருத்தம் தெரிவிக்கணும் இல்லையா? அப்போ எனக்கு டோட்டலாகவே தெரியாதவரை தினமும் வந்து ப பல பேர் தமிழ்நாட்டிலையும் சரி ஆல் இண்டியா லெவல்லையும் மற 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 ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போய் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்த முடியாது. வருத்தங்கள் ஆழ்ந்த வருத்தங்கள் எனக்கு இருக்கு. ஆனால் இங்கே நடிகர் சங்கம் ஒன்று இருக்கிறது. இப்போ whether was member of the நடிகர் சங்கமாக இருந்தாரா, அப்படி மெம்பரா இல்லாட்டி கூட நடிகர் சங்க கலைஞர் தானே என்று அவங்க முயற்சி எடுத்திருக்கலாம். இங்கே வந்து அவங்கள போய் கேட்கணும். என்னை பொறுத்து அதுதான் நான் வந்து நடிகர் சங்கம், நான் வந்து நடிகர் சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர், முன்னாள் தலைவர் வந்து முன்னாள் செயலர், முன்னாள் உறுப்பினர் வந்து இப்போ நான் உறுப்பினர் கிடையாது. But I feel for because he been suffering a long time. தெரியாதுல்ல. இப்போ பொன்னம்பலம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொன்னம்பலம் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பொன்னம்பலம் ஃபோன் பண்ணார். I came to know, I started helping him. இவரை பற்றி எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அப்பயே சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ Bala had come and told me, sir இந்த மாதிரி இருக்குது சார், ஹெல்ப் பண்ணுறீங்களா, நம்ம போய் பார்க்கலாமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போயிருப்பேன். எனக்கு தெரியாது. இறந்த பிறகு தான் செய்தியே வருது. Till then I didn't know thus அபிநயன்ற artist வந்து சஃபரிங் ஃப்ரம் கேன்சர் எனக்கு தெரியாது. பட் பல பேர் கேன்சரில் சஃபர் பண்ணுறாங்க சொன்னால் தான் எனக்கு தெரியும். நீங்கள் என்னதான் இருந்தாலும் கூட வந்து விலகி போகும்போது உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு இன்றைக்கி நான் நினைக்கிறோம் தான். நான் வந்து I am nobody to say what should be done, என்ன ஆக்ஷன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கணும்னு என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து இறைவன் அவதாரம். ராமருக்கு அணிலும் தேவைப்பட்டது, கிஷ்கிந்தாவிலிருந்து வானர சகோதரரும் தேவைப்பட்டார்கள். ஆக அனைவரும் அரவணைத்து சென்றால் அது வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் என்று நம்புறவனா, அது அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த பேசிஸ் ஆஃப் this மக்கள் பார்க்கும்போது எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்களும் ஆதங்கப்படுறீங்க உங்களுக்கு மனசுக்குள்ள. ஆனால்